ஓர் அரசு மக்களுக்கானது. மக்களின் நலனில் கவனம் செலுத்தக்கூடியது. மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியது. மக்களுக்கு வேண்டியவனவற்றை சரியான சமயத்தில் சரியான நேரத்தில் கொண்டு சென்று சேர்த்துவிட்டால் மக்கள் போராட்டக் களங்களில் ஈடுபட தேவை இருக்காது. மக்கள் போராட்டக் களங்களில் இறங்கி தன் தேவைகளை அரசுக்கு எடுத்துரைக்கும் நிலை ஏற்பட்டால் அது மக்கள் விரோத அரசாகும். இப்படிப்பட்ட ஒரு நிலைமையை உருவாக்காமல் அரசு தன் கடமையை சரியாக செய்ய வேண்டும். அரசு சார்ந்த பணிகளை செய்யும் அரசு அதிகாரிகளும் தன் சேவைகளை சரியாக செய்ய வேண்டும்.